இல்ல நூறு வயசு இல்ல ஆயிரம் வயசு வரைக்கும் வாழ முடியும் அப்படின்னு போட்டிருக்காரு அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு போனால் திரும்ப வராதது நேரமும் உயிரும் அப்படிப்பட்ட நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக விரயமாக சிவபெருமான் எனக்கு வரம் கொடுத்ததால் நான் ஆயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம் வாழ்ந்தோன்னு சொல்லலை இப்ப வந்து பெருமாள் எனக்கு வரம் கொடுத்தால் நான் மூவாயிரம் ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தேன் நம்முடைய உடலை பற்றி தெரிந்து கொள்வது தவம் என்பது நான் இறைவனை நேரடியாக சென்று அடைவதற்கான ஒரு சொன்னோன்னா கபால பொலியும் பிராணயமா பண்ணுங்க உங்களுக்கு வந்து அந்த சளி சவியன்னு சொன்னாரு அதே போலாச்சு அப்புறமா தொடர்ந்து எந்த ஒரு ரெண்டுமும் இல்லாம மணிவாசகர் சார் அவர் கூட வந்துட்டு கலந்துரையாடலாம் அப்படின்னு இருக்கோம் சோ ஒன்ஸ் அகீன் நம்மளுடைய லயா யோகா மற்றும் ஜோதிட மெய்ஞான தவம் நம் உடலுக்குள் சூட்சம பயணம் மெய்ஞான தவம் அறிமுகம் மற்றும் விளக்க விழா நிகழ்வுக்கு வருக தந்திருக்கக்கூடிய உங்க அனைவரையும் வருக வருக என வரவேற்று இந்த ஒரு நிகழ்வுக்குள்ள போகலாம் அப்படின்றிருக்கும் சோ இந்த இங்க இதுல இருக்கக்கூடிய நிறைய சந்தேகங்களா இருக்கலாம் நிறைய கேள்விப்படாத விஷயங்களா இருக்கலாம் எதையாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்த்த நீங்க அப்படிப்பட்ட எல்லா உங்களுடைய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் பதில் அளிக்கிறதுக்காக நம்மளுடைய மதிப்பிற்குரிய திரு எம் மணிவாசகர் அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க பிளீஸ் வெல்கம் சார் இங்க வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அழைப்பை ஏற்று கூடிய உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நம்ம அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்ப நிறைய புதுசாக இருக்கிறோம் அந்த இன்விடேஷன்ல போட்டிருக்கும் போது ஏதோ யோகா ப்ரோக்ராம் அப்படின்னு வந்திருந்தாலும் சரி இல்லை நூறு வயசு இல்லை ஆயிரம் வயசு வரைக்கும் வாழ முடியும் அப்படின்னு போட்டிருக்காரு அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்திருந்தாலும் சரி இல்லை எதை பத்தி எதுவுமே இல்லைங்க நீங்க வந்து எதோ பத்திரிக்க வச்சு கூப்பிட்டீங்க சரி அதனால வந்தேன் அப்படின்னு வந்திருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் இந்த நேரம் அப்படின்றது ஒரு விலை மிக்கது ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி போனால் திரும்ப வராதது நேரமும் உயிரும் அப்படிப்பட்ட நேரம் உங்களுக்கு கண்டிப்பாக விரயமாக இருக்காது இப்போ நீங்கள் செய்யக்கூடிய இந்த நேரம் இந்த ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்ன்றதை இப்பயே சொல்லிடுறேன் ஏற்கனவே கொஞ்சம் கால தாமதமானதுனால இமீடியா நம்ம என்ன ப்ரோக்ராம் என்ன ஃபங்க்ஷனுக்காக நம்ம வந்தோமோ அதை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம் இந்த நிகழ்ச்சியை நம்ம ஆரம்பிக்கிறதுக்கான முதல் அடிப்படை விஷயங்கள்ன்றது ஒரு குரு வணக்கம் அதனால இந்த விஷயங்களை நான் பேசுவதற்கு காரணமாக இருந்த என்னுடைய அத்தனை குருமார்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் குருவொருள் துணை குருவே துணை ஸோ சார் உங்ககிட்ட நிறைய கேள்விகள் எங்களுக்கு இருக்கு உங்களுடைய பத்திரிகையை பார்த்ததுமே நாங்கள் யோசிச்சோம் இல்லை இவ்வளவு விஷயங்கள் கொடுத்துருக்காரு இதுல சில விஷயங்கள் எங்களுக்கு புரிஞ்ச மாதிரி இருக்கு சில விஷயங்கள் புரியாத மாதிரி இருக்கு மெய்னியான தவம்னா என்ன அப்புறம் உடலுக்குள்ள சூட்சம பயணம் அப்படின்னா என்ன அண்ட் முக்கியமான விஷயத்தில் என்ன கொடுத்துருக்கீங்கன்னா இப்போ இருக்க ஹெல்த் கண்டிஷனுக்கும் இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலுக்கும் ஒரு ஒருத்தர் இப்போ எங்க ஜென்ரேஷன் இப்போ நீங்க எங்களுக்கு முன்னாடி ஜென்ரேஷன் இப்போ எங்க ஜென்ரேஷன் எடுத்துக்கிட்டா நாங்களும் ஐம்பது வயசை தாண்டுவோமா அப்படின்னு நாங்களே இப்ப யோசிச்சிட்டு இருக்கோம் அப்படி இருக்க ஒரு இந்த ஒரு தருணத்துல நூறு வயசு கிடையாது ஆயிரம் வயசு வரைக்குமே வாழ முடியும் அதற்கான சுச்சமத்தையும் நான் அவங்களுக்கு சொல்லி தரேன் அப்படின்னு இந்த ஒரு பத்திரிகையில நீங்க போட்டிருக்கீங்க அதுக்கா அதுக்கான ஒரு விளக்கம் தயவு செஞ்சு கொடுக்க முடியுமா இப்போ எப்படி எப்படி அது சாத்தியமா சார் கண்டிப்பாக அதாவது உடல் நம்ம வந்து போட்ட மாதிரி நூறு வயசுல ஆயிரம் வயது வரை வாழ முடியும் அப்படின்னா இது வந்து மந்திரத்தில் மாங்காய் பழுக்கிறது அப்படி இல்லை திருமூலர் வந்து என்ன சொன்னார்னா உடம்பால் அழிவர் உயிரால் அழிவர் திறம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனேன்னு சொல்றார் இப்போ அவர் வந்து சிவபெருமான் எனக்கு வரம் கொடுத்ததால் நான் ஆயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம் வாழ்ந்தேன்னு சொல்லலை இப்ப வந்து பெருமாள் எனக்கு வரம் கொடுத்தால் நான் மூவாயிரம் ஆண்டு உயிர் அவர் என்ன சொல்றார்னா உடம்பால் அழிவார் உயிரால் அழிவார் அப்ப உடம்பாலையும் உயிராலையும் ஒருவன் அழிந்து போகிறான் திறம்பட மீஞானம் சேரமாட்டார் அப்படின்னா மீஞானம் சேரமாட்டார் அப்படின்னா அதுக்கு அர்த்தம் வேற அப்ப இவனுக்கு மருத்துவமே தெரியலன்னு அர்த்தம் ஆனா நாமல் வெளிநாட்டில இருக்கிறவங்க ஆகட்டும் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்காக ஆரோக்கியத்துக்கான தேடுதல் எல்லாம் இருக்காங்க அப்போ ட்ரீட்மெண்ட் பண்றாங்க அலோபதிக்கு ஒரு மெத்தட் யூஸ் பண்றாங்க ஹோமியோபதிக்கு ஒரு மெத்தட் யூஸ் பண்றாங்க சித்த ஆயுர்வேத ஒரு மெத்தட் ஃபாலோ பண்றாங்க அப்ப மெய்ஞானம் மாட்டார்னு அவர் சொல்லலை திறம்பட மீஞ்ஞானம் சேர மாட்டார் ஒரு வேலையை செய்வதற்கும் திறமையாக ஒரு வேலையை செய்வதற்கும் வித்தியாசம் இருக்கு கண்டிப்பா அவர் அந்த வார்த்தையை மென்ஷன் பண்றாரு இப்ப மூணாவதான் என்ன சொல்றாருன்னா உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தேன்னா இன்னைக்கு கார் ஓட்டுறோம் அது ஒரு ஃபார்முலா ஃபார்முலா தெரிஞ்சதுனால கார் ஓட்ட முடியுது ஐநூறு கிலோமீட்டர் இல்ல ஐயாயிரம் கிலோமீட்டர் கூட வண்டி ஓட்டலாம் ஒரு பொருளை எடுத்து கடல்ல போட்டோம்னா மூழ்கிடும் ஒரு வானத்துல ஒரு பொருள் தலையில் இருக்கணும் மேல நம்ம ஜம்ப் பண்ண முடியாது இன்னைக்கு ஒரு ஏரோப்ளான் பறக்குது ஒரு கப்பல் போகுது அப்படின்னா எல்லாமே வந்து ஒரு ஃபார்முலா அப்ப ஃபார்முலாவை தெரிந்து கொண்டால் அதைத்தான் தான் சொல்றார் அந்த ஃபார்முலாவை தெரிந்து கொண்டேன் அதனால் நான் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் சொல்றார் அப்ப அந்த ஃபார்முலாவை நான் தெரிந்து கொண்டேன் இப்ப நான் யாருகிட்ட தெரிஞ்சுக்கிட்டேன்றத பத்தின விஷயங்கள் இதை ஏன் சொல்லணும் அதுக்கு முன்னாடி நிறைய யோசிச்சேன் இப்போ பேசிக்கலா எனக்கு வந்து இது பிஸ்னஸ் இல்லை ஆல்ரெடி நமக்கு வந்து பிஸ்னஸ்ல பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் கண்டிப்பா ஆனால் நான் யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்கு நான் ஒரு விஷயத்தை வாங்கிட்டேன்னா நான் மட்டும் அதை பயன்படுத்தக்கூடாது என்பது இந்த உலகத்தினுடைய தத்துவம் கரண்ட் இல்லாமல் எல்லாரும் இருட்டில் இருந்தாங்க அப்போ அவர் நினைச்சிருக்கலாம் அவர் வீட்டில் மட்டும் ஒரு பல்பை போட்டு அவர் பாட்டு ஜாலியாக இருந்திருக்கலாம் அப்போ ஏன் ஆசிரியர்னா நமக்கு தெரிந்ததை கற்றுக் கொடுப்பவர் தான் ஆசிரியர் நாம தெரிஞ்சது நீ அடுத்தவனுக்கு சொல்லுப்பா அப்படின்றது இந்த பிரபஞ்சத்தினுடைய விதி இது என்னை எந்த அளவுக்கு வந்து இதை நோக்கி தள்ளிச்சு இந்த ப்ரோக்ராம் பண்ணணும்ன்றதுக்கு அது எனக்கு மட்டும்தான் தெரியும் கண்டிப்பா நான் எத்தனையோ முறை இதை நம்ம சொல்லணுமா இதை போய் நான் ஒருத்தங்க கிட்ட ஒரு கிளாஸாக சொல்லி நூறு வயசு இல்லை ஆயிரம் வயசு வரைக்கும் வாழ வாங்கினா ஏ என்னையே கேட்டிருக்காங்க நீ ஒரு பிஸ்னஸ் மேனேஜர் நமக்கு தேவையா வேற எதாவது பண்ணலான்னு பட் இந்த பிரபஞ்சம் என்ன எந்த அளவுக்கு இதை வந்து பற்றி பேசணும்னு ஃபோர்ஸ் பண்ணும்போது எனக்கு தான் தெரியும் அதனால இந்த ஒரு நிகழ்வு இந்த மனித குலத்துக்கு இன்றைய நாள் இந்த மெய்ஞான தளம் நம் உடலுக்குள் சூட்சும பயணத்தினால நம் உடலையும் உயிரையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வது மட்டும் இல்லாமல் இதை தாண்டி ஒரு ஒரு விஷயமா இருக்கும் மட்டும் சொல்லிக்கிறேன் கண்டிப்பா சார் அதாவது என்ன சொல்ல வரீங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தையுமே வந்துட்டு ஒரு சிஸ்டமேட்டிக்கா நம்ம பண்ணோம்னா கண்டிப்பா தான் சார் சொல்ல வரா அதே மாதிரி நம்ம நூறு இல்லை ஆயிரம் வயசு வரைக்கும் வாழ்றதுக்கு உண்டானுலாவ பலனடைஞ்சிருக்கேன் நான் பலனடைஞ்சத நான் என்னோட வச்சுக்காம என்ன சார்ந்த சில பேர் என்னுடைய சொந்தங்களா இருக்கலாம் நண்பர்களா இருக்கலாம் என்ன பொதுமக்களா இருக்கலாம் யாராவது ஒருத்தருக்கு அது பயனுள்ளதா இருக்கட்டுமே அப்படின்றதுக்காக அவர் அவர் அடைஞ்ச அந்த ஒரு ஞானத்தை அப்படின்னு சொல்லலாம் அவர் அடைஞ்ச ஒரு பலனை அப்படின்னு சொல்லலாம் அது எல்லாத்தையுமே உங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கணும் அண்ட் உங்களுக்கும் அந்த விஷயத்தை போதிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு நிகழ்வை ஐ மீன் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாரு ஸோ அப்படிப்பட்ட நிகழ்வுக்கு மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாரையும் வெல்கம் பண்ணிட்டு முக்கியமான ஒரு கேள்விக்குள்ள போகலாம் இதுல இன்னொரு ஒரு விஷயம் நீங்க கொடுத்துருந்தீங்க சார் மெயின்யான தவம் அறிமுகம் மற்றும் விளக்க விழா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க மெயின் ஞாபகம் அப்படின்னா என்ன சார் அது பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா மெய் ஞானம்னா நம்முடைய உடலை பற்றி தெரிந்து கொள்வது ஓகே அப்ப தவம் அப்படின்னா தவம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் தவம் தியானம் பொதுவா யோகான்னு சொல்லும் போது எல்லாருமே ஜென்ரல் என்ன நினைப்பானே இந்த கைய கால தூக்குறது இதுதான் யோகான்னு நினைச்சுக்கிறேன் நினைச்சிட்டு இருக்கேன் ஆக்சுவலா யோகான்றது அது இல்லை யோகா என்பது நீங்க சொல்ற கைய கால தூக்குறது வந்து உடற்பயிற்சி யோகம் அப்படின்னா நம்ம சொல்றோம்ல இவருக்கு யோகா அடிச்சிருச்சுப்பா அப்படின்ற மாதிரி கலை நம்ம நிறைய சாமி பார்ப்போம் சின்ன வயசுல ஒரு அசரன் வந்து பண்ணிட்டு எந்த சூழ்நிலை வந்தாலும் அப்படியே அசராம தவம் பண்ணுவாரு உடனே பிரம்மாவோ யாரோ வந்து அவர் கேட்கிற வரத்தை கொடுப்பாரு ஆமா உடனே அதுக்கப்புறம் அவர் வந்து அவருடைய ஆக்டிவிட்டிஸ் இருப்பாரு அவர் தப்பு போது ஏதோ கடவுள்கிட்ட கேட்டோன்னா இறைவா எனக்கு மரணம் இல்லாத கொடுன்னா கடவுள் ஒன்று சொல்வாரு மகனே என்னால் அதை மட்டும் கொடுக்க முடியாது இந்த பூமியில் மனிதனாக பிறந்தவன் என்றாவது ஒரு நாள் மரணிக்கே ஆக வேண்டும் அவனால் ஏறி ஏதாவது கேள்வன தேவர்களாலோ அசுரனாக அவருக்கு என்ன தோன்றதோ கேட்பாரு முடிஞ்சு அப்ப நான் உணர்ந்த விஷயங்கள் தவன் என்பது நான் இறைவனை நேரடியாக சென்று அடைவதற்கான ஒரு வழிமுறை அப்ப கைய கால தூக்குற உடற்பயிற்சி என்பது ஏதோ ஒரு ஆக்டிவிட்டீஸ் அதுக்காக வந்து நம்ம இன்னைக்குதான் புதுசா பண்றோமே தவிர நம்முடைய முன்னோர்கள் ஆக்சுவலா ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க அது தன்னுடைய உடல் உழைப்புல வந்துருச்சு இன்னைக்கு உடல் உழைப்பை மறந்ததுனால ஏதோ இந்த கைய காலமாச்சும் தூக்கட்டுமேன்றதுக்காக ஒரு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அதனால் மிகப்பெரிய அளவில் மாற்றம் இருக்காது ஏதோ நீங்க அதுக்கு என்ன ரிஸ்க் எடுத்தீங்கன்னா அதுக்கான ஒரு பலன் கிடைக்கும் பட் தவம் என்பது இறைவனை நாம் நேரடியாக சென்று அடைவதற்கான ஒரு வழிமுறை அப்ப இறைவன் எங்கே இருக்கிறார் இறைவனை எப்படி சென்று அடைவது அவர் எந்த ரூபத்தில் இருக்காரு என்ன கலர் சட்டை போட்டிருக்காரு இதையெல்லாம் நம்ம எப்படின்னு சொல்லி பார்த்து யோசிக்கலாம் அதுதான் தவம் அதுதான் மெய்ஞான தவம் ஓகே சார் இப்போ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நீங்க வந்துட்டு ஒரு ஒரு பயிற்சி இல்லாமலோ ஒரு ப்ராக்டிஸ் இல்லாமலோ நீங்க வந்து இவ்வளோ பேரை கூப்பிட்டு வச்சு ஒரு ப்ரோக்ராமா நடத்த முடியாது ஸோ நீங்க இதை ஒருத்தர்கிட்டே இருந்து கத்துட்டு வந்திருப்பீங்க கண்டிப்பாக சோ உங்களுடைய குருக்கள் குருமார்கள் பத்தி கொஞ்சம் சொல்ல முடியுமா அவங்க யாரு அவங்கள்ட்ட எப்படி நீங்க கத்துக்கிட்டீங்க அண்ட் அவங்கள பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் கடவுள் நமக்கு வந்து ஏதோ ஒரு சில விஷயங்களை நாம் செய்கிறோம் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கோம் ஆனால் அப்படி இல்லை ஒவ்வொரு காரண காரியத்துக்கு பின்னாடியும் கடவுள் நம்ம இயக்கி கொண்டிருக்கிறார் அவங்க திருப்பூரில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு அடிக்கடி சளி பிடிச்சிக்கிட்டே இருக்கும் ஏன் சளி பிடிக்குது எதுக்கு சளி பிடிக்குதுன்னே தெரியாது அப்போ நம்ம கூட இருந்தவர் இந்த மாதிரி யோகா கிளாஸ் போங்க அப்படின்னாரு அப்போ நமக்கு ரூமுக்கு பக்கத்தில் வேதாத்திரி மதுரை செல்வியாக யோகா கிளாஸ் இருந்தது போய் சொன்னோன்னா கபாலப்பதையும் பிராணயாம பண்ணுங்கள் உங்களுக்கு வந்து அந்த சளி சரியாயிடும் சொன்னார் அதே போல கிளியர் ஆச்சு அவங்கக்கிட்ட வந்து ஏகப்பட்ட மெடிடேஷன் வந்து ஆக்கினை தவம் இந்த மாதிரி நிறைய தவங்கள் இருக்குது சொல்லி கொடுத்தாங்க அதை அன்னைக்கு கற்றுக்கிட்டோம் எல்லாரும் மாதிரி தான் கற்றுக்கிட்டோம் அதை வந்து நம்ம அன்னைக்கே அடுத்து ஒரு ஒரு மாதம் இன்ட்ரெஸ்டாக செஞ்சு கொடுப்பேன் அதுக்கப்புறம் மறந்துவிட்டேன் விட்டாச்சு அப்போ இது என்னுடைய வாழ்க்கையில் எந்த டைமிங்கில் யூஸ் ஆச்சு அப்படின்னா பட் அந்த டைமிங்கில் எனக்கு அந்த கிளாஸ் கற்றுக் கொடுத்தவர் என்ன சொன்னார் நீங்கள் உங்களால் இந்த எக்ஸசைஸ் கண்டிப்பாக நீங்கள் செய்ய மாட்டீங்க அதையும் சொல்லிட்டாரு நீங்கள் வந்து ஒரு ஒரு மாதம் வந்திருக்க எல்லாருமே ஒரு ஆர்வத்தில் வந்திருப்பீங்க ஒரு எதை நீங்கள் செய்கிறீங்களோ இல்லையோ காலையில் எந்திரிச்சோன்னா பிராணயாமாவும் க கபாலப்பதியும் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு தவம் பண்ணிட்டு நீங்கள் வெளியில் போங்க கண்டிப்பாக கடவுள் உங்களை காப்பாற்றுன்னு சொன்னார் அந்த விஷயங்களை மட்டும் நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன்